அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். நூற்று நாற்பத்தி ஐந்தின் கீழ் முன்னூற்று அறுபத்தி ஆறு. வழங்குபவர் அருள்முனைவர் ஆர் சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் இருபத்தி நான்கு ஐந்து இருபது இருபத்தி நான்கு வெள்ளி. ஒரு ஏழையை காணும்போது சகோதரர்களில் ஒருவர் நேரம் கேட்ட சகோதரர்களில் ஒருவர் நேரம் கெட்ட நேரத்தில் பிச்சை கேட்டு வந்த ஏழை மனிதரிடம் மிகவும் கடுகடுப்பாக பதிலளிக்க நேர்ந்தது. இதை பற்றி ஏழைகளின் காதலர் கேள்விப்பட்டதும் அச்சகோதரர் ஆடைகளை களைந்து நிர்வாணமாக அந்த ஏழை மனிதனின் பாதத்தில் விழுந்து தான் செய்த குற்றத்திற்காக இறைவேண்டல் மற்றும் மன்னிப்பு கேட்க வைத்து உத்தரவிட்டார். அவர் அதனை தாட்சியோடு செய்ததும் தந்தை பிரான்சிஸ், சகோதரரே, நீர் ஓர் ஏழையை காணும்போது அவர் ஆண்டவர் மற்றும் அவருடைய ஏழை தாயின் கண்ணாடியாக உன் முன் இருக்கிறார் என்று நினை நினைத்து கொள்ளும். அதேபோல் நோயுற்றவர்களில் ஆண்டவர் தாங்கிய இடர்பாடுகளை உற்று நோக்குவீராக என்று இதமாக அறிவுறுத்தினார். அசிசியாரின் அர்த்தமிகும் அருள் வாழ்வு. உடல் அளவில் துன்பப்படும் எவருக்கும் கனிவிரக்கம் காட்டுவது தான் உடல் அளவில் துன்பப்படும் எவருக்கும் கனிவிரக்கம் காட்டுவதன் மூலம் தன்னையே வெறுமையாக்கி தனது இனிமை நிறை பக்தி நிறை இதயத்தோடு மற்றவரிடத்தில் காணப்பட்ட தேவைகள் மற்றும் குறைபாடுகள் எதுவானாலும் அவற்றை கிறிஸ்துவினிடத்தில் கொண்டு சென்றார். எவ்வித ஐயமும் இன்றி அவரிடத்தில் இயல்பாகவே குடிக்கொண்டிருந்த பரிவுள்ளம் கிறிஸ்துவின் மீதுள்ள பக்தியால் இரு மடங்காக அவருள் பொழியப்பட்டிருந்தது.
தன்னால் உதவிக்கரம் நீட்ட முடியாத போது அவர்களுக்கு தனது பாசத்தை வழங்கினார். அனைத்து ஏழைகளிடத்திலும் கிறிஸ்துவின் உருவம் ஒன்று இருப்பதாக மிகவும் வறிய கிறிஸ்தவனான அவர் கண்டார். அவர் சந்தித்தவர்களுக்கு அவர்களது அவசிய தேவைகளை தனக்கு கிடைத்தவற்றை வைத்து நிறைவேற்றியது மட்டுமல்லாது, அவர்கள் பெற்றவை அவர்களுக்கு சொந்தமானவையே என்ற உணர்வையும் அவர்கள் கொள்ள வேண்டும் என்று தனக்குள் தீர்மானித்து கொண்டார். நாளை சந்திப்போம்.